தட்சிணை வாங்குறதுல அடுத்த கான்செப்ட் வந்து நம்ம என்ன பாக்குறதுன்னா, நம்மளுடைய நான் ஏற்கனவே சொல்றேனே சித்த சுத்தி மன தூய்மை அடையிறதுக்காகன்ட்டு அந்த கான்செப்ட். இது எல்லாமே வந்து நம்மளுடைய மனம் தூய்மை அடைகிறது தான். நான் ஏற்கனவே இந்த ரெண்டு ரூபாய் கான்செப்டேலே நிறைய வருது. அது போகவும் பாபா சிலவங்கள்ட்ட வந்து மூன்று ரூபாய் கேட்பாரு. மூன்று ரூபாய் கேட்கறது வந்து காமம், குரோதம், பொறாமை அதை இது பண்றதுக்காக மூன்று ரூபாய் கேட்கறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆறு ரூபாய் கே மிஸ்ஸஸ் டார்கெட், இது சாய் சரித்திராலேயே அந்த கதை வந்து வரும். ஸோ அவங்க கிட்ட வந்து ஆறு ரூபாய் கேட்கறாங்க போல இருக்கு. அந்த நேரம் பாபா ஆறு ரூபாய் கேட்கறாங்கன்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இப்படி என்கிட்ட ஆறு ரூபாய் கிடையாது பாபா, ஏன் அப்புறம் நம்ம கிட்ட இத்தனை பேர் முன்னால வந்து கேட்கறாங்க அப்படின்ட்டு வந்து பாபா அப்படி சொல்றாருன்ட்டு கேட்கறாங்க. கேட்கிற பட்சத்துல அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்றாங்க, பாபா வந்து ஆறு ரூபாங்கிறது ஆறு ரூபாவை மீன் பண்ணல. அவங்க வந்து பாபா சொல்றது இந்த ஆறு விதமான தீய குணங்கள், காமம், குரோதம், ஆஹ் லோபம், லோபம்னா சுயநலம், மோகம், மதம், மதம்னா கர்வமா இருக்கிறது, மாச்சரியம், பொறாமை, இந்த ஆறு குணங்கள். இந்த ஆறு குணங்கள் தான் நம்மளை வந்து இறைவன்கிட்ட இருந்து ஆஹ் ஆஹ் நெருங்க விடாம தடுக்கிறதுன்னு கூட சொல்லலாம். நம்ம இறைவன்கிட்ட ஆஹ் நெருங்கணும்னா, நம்மளுக்கு கடவுளினுடைய அருள் கிடைக்கணும்னா இதுல இருந்து நம்ம வெளியில வரணும். இந்த குணங்கள் இருக்கிற பட்சத்துல இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தடங்கல்களாக இருக்கும். இதெல்லாம் மகான்களுக்கு தெரியும். அதனாலதான் எல்லா மகான்களுமே இந்த கான்செப்டை வந்து ஆஹ் சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து இத விளக்குறதுக்கு தான் மெயின்லி பக்தர்கள் வந்து அன்பு கொண்டு வரணும். அதுதான் அன்பே பிரம்மம், அன்பே நீயும் அன்பே நானும், கந்த குருகவசத்துல படிக்கும் எல்லாருமே சொல்ற இந்த அன்பு நம்ம செலுத்த பழகணும்னா இந்த குணங்களே நம்மளுக்கு குறைஞ்சிரும். எதுனாலுமே காமம், பொறாமை, சுயநலம், கோபம், இது எல்லாமே ஒரு உண்மையான அன்பு வைக்க பழகணும்னா இந்த எண்ணங்களே நம்மளுக்கு வராது. அதுதான் பாபா வந்து என்ன பண்றாருன்னா, அத வந்து அந்த குணத்தை அவர்கிட்ட சரணடைகிறதுக்கு ரூபாவா சொல்றார். ஆறு ஆறு ரூபா அப்படின்னா அப்போ நம்ம வந்து அந்த ஆறு குணங்களை அவர்கிட்ட சமர்ப்பிக்கணும். நான் உங்கள்கிட்ட சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறது. ஈவன் நான் இந்த கதையெல்லாம் படிச்ச பிறகுதான் நான்லாம் கூட என்ன பண்ணுவேன்னா, சில நேரங்கள்லாம் ஆறு தீபம் வியாழக்கிழமைகள்ல இடையில அப்படி பண்ணிட்டு இருந்தேன், ஆறு தீபம். ஏன்னா நம்ம மனுஷங்க தானே, நம்மளுக்கும் கோவங்கள் பொறாமைகள் சில இது வந்துட்டு இருக்க கூடாது இல்லை எப்படின்னாலும். ஸோ பாபா என்னுடைய எல்லா தீய குணங்களும் வராம இருக்கிற உங்ககிட்டயே நான் சரணடைகிறேன், எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்ட்டு நானே வந்து இந்த ஆறு கேண்டில் வைப்பேன். அந்த தீபம் ஆறு தீபம் வச்சு ஆஹ் உங்கள்கிட்டயே நான் சரண பாபாவே ஏத்துக்கிடுவார். இப்ப நானும் நிறைய நேரம் எனக்குலாம் கோபம் வர நேரங்கள்லாம் கூட ஆஹ் சாய்ராம் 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 சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதாவது அந்த கோபத்தை வந்து நான் பாபா கிட்ட சமர்ப்பிக்கிறேன். இதுவே நான் சாய் சரித்திரால படிச்சுதான் நான் வந்து பழகிக்கிட்டேன். பாபா கிட்ட ச சமர்ப்பிக்கணும்னா எப்படி சமர்ப்பிக்க அப்படின்னு யோசிப்பேன். அப்ப இது இடையில கொஞ்சம் இந்த கேண்டிலும் வைப்பேன் இந்த கதை படிச்ச பிறகு. ஆஹ் இப்படியும் சொல்லுவேன், சாய்ராம் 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 மைண்டுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னையும் மீறி ஒரு அமைதி வந்துடும். ஆப்போனண்ட் ஆள் நம்ம கிட்ட யாராவது கோவப்படணும்னு நினைச்சாலும் அவங்க நம்மளை வந்து நெருங்க முடியாது. ஸோ அந்த சாய்ராம்ங்கிறது நம்மளுக்கு ஒரு பயங்கரமான பாதுகாப்பு வேலி. ஆக்சுவலா நம்ம மனசுக்கும் அடுத்தவங்ககிட்ட இருந்தோம். ஸோ அது ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நம் நம்மளுக்கு வந்து அந்த பக்குவம் இல்லைன்னா நம்மளுக்கு அந்த சாய்ராமே மைண்ட்ல இருக்காது. அதுவும் சில நேரம் நடந்திருக்கு. அதனால இப்ப திருப்பி ஃபோக்கஸ்டா வந்து கொஞ்சம் திருப்பி நான் சாய்ராம்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இடையில கொஞ்சம் விட்டுட்டேன், திருப்பி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெரி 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 அது வந்து பயங்கர பவர்ஃபுல் மந்திரம் எல்லா இதுக்கும். ஓகே ஓகே நான் இது கதை மாறிட போது ஆறு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா தான் கேட்பார். இது எல்லாமே இது ரிலேட்டடாவே வர்றது, அந்த குணங்கள் ரிலேட்டடாவே. உன் மனசு சுத்தமா இருக்கணும், அதுக்குள்ளது மனம், ஆஹ் புத்தி, ஆஹ் அந்த மாதிரி ரிலேட்டடா நாலு ரூபா கேட்கறது, திருப்பி திருப்பி நாலு ரூபாய் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. தா நாலு ரூபாய் புரியாம போகும்போது அடுத்தவங்களுக்கு சொல் கேட்கும் போது தான் மற்றவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சில நேரங்கள் அவர்கிட்ட க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு சில நேரங்கள் வந்து புரியும் அப்படி. ஓகே, ஸோ இது ஒரு கான்செப்ட். நம்மளுக்கு மனசு தூய்மை இதுக்காகவும் பாபா வந்து அதுக்குள்ள ரூபாய் கேட்கறது. இப்ப வந்து ஆன்மீக நூல்கள் ரிலேட்டடா பாபா வந்து ரூபாய் கேட்டது. அதாவது தட்சிணை அவர் கேட்கிறாருன்னா அந்த இடத்துல அவர் மீன் பண்றது ஆன்மீக சில நூல்களை வந்து மீன் பண்ணியிருப்பாரு. ஆஹ் அது எப்படி? ஒண்ணு வந்து ஆஹ் நார்கே அப்படிங்கிற ஒரு பக்தர், அவர் ஒரு ப்ரொஃபஸர் தான். இப்ப நிறைய பேர் எல்லாமே ஆஹ் பணம் ஓரளவுக்கு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அந்த நேரம் ஷிரடிக்கு வந்திருக்கிற நேரம் பாபா கேட்கும் போது பணம் இல்லாம போகும், அந்த மாதிரி இதுல இருக்கும் நிறைய நேரம் வந்து. ஸோ பாபா வந்து அவர்கிட்ட வந்து பதினஞ்சு ரூபாய் வந்து கேட்கிறாரு. பதினஞ்சு ரூபாய் கேட்டவுடனே அவர் வந்து சொல்றாரு, அவர்கிட்ட பணம் இல்லை. எல்லாரும் போன பிறகு அவர் மெதுவா சொல்றாரு, பாபா உங்களுக்கு தான் தெரியுமே என்கிட்ட அவ்வளோ ரூபாய் கையில இல்லைன்ட்டு, ஸோ நீங்க ஏன் பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட கேட்கீங்க அப்படின்னு வந்து வந்து கேட்குறாரு. கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, நீர் வந்து யோக வாசிஷ்டம் படிக்கிறல்ல, யோக வாசிஷ்டம்ங்கிறது ராமருக்கு வசிஷ்டர் சொன்ன அறிவுரைகள், அது ராமகீதைன்னு கூட சொல்லுவாங்க. நான் முன்னால ஒரு தடவை அந்த புக்கை கூட காமிச்சிருக்கேன். நான் வந்து ஆஹ் அந்த புக்குல உள்ள கருத்துக்களை உன் மனசுல வச்சுக்கணும், அதுதான் குருவா நான் உன்கிட்ட கேட்கறது அப்படின்ட்டு அர்த்தம். அதுக்குதான் அவர் பதினஞ்சுன்னு சொல்றாரு. அப்ப நான் கூட யோசித்தேன், பதினஞ்சுனா அப்ப அந்த இதுல மொத்தமே பதினஞ்சு சாப்டர் தான் இருக்கா, பதினஞ்சாவது பக்கத்தை சொல்றாரா, என்ன சொல்றாரு அப்படின்ட்டு எனக்கே ஒரு டவுட் இருந்துச்சு. அப்ப நான் என்னுடைய அந்த தமிழாக்கம் உள்ள புக்ல பதினஞ்சுங்கிறதுல என்ன வருதுன்னு பார்த்தேன். பதினஞ்சாவது சாப்டர்ல வந்து பார்த்தோம்னா ஞானமும் அஞ்ஞானமும் ரிலேட்டடான்ட்டு வருது. சோ baba அப்ப அந்த சாப்டர் நல்லா படிக்க சொல்றாரு அப்படின்ட்டு வந்து அர்த்தமாகுது போல இருக்குன்னு நானே நினைச்சுக்கிட்டேன். சோ அப்படி அந்த இடத்துல அப்ப அவர் பதினஞ்சுன்னு சொல்றது பதினஞ்சுக்குள்ளது இல்ல. இதே மாதிரி இன்னொருத்தர் கனவுல வந்து baba ஐம்பத்தி மூணு ரூபாய் கேட்டாராம். ஐம்பத்தி மூணு ரூபாய் கேட்கறாருன்னா அந்த ஆள் சேர்த்து சேர்த்து வச்சிருக்காரு, அறுபத்தி மூணு ரூபாய் சேர்த்து வச்சிருக்காரு. அப்பமும் வந்து ரூபாய் காலியா போயிருது போல இருக்கு. எப்படியோ வந்து திருப்பியும் சேர்க்க பாக்குறாரு, திருப்பியும் காலியாயிருது. அப்ப வந்து நம்ம அந்த தாபோல்கர்கிட்ட வந்து சொல்றாரு போல இருக்கு, நம்ம சாய் சரித்திரம் எழுதுனாங்கல்ல உங்ககிட்ட வந்து இப்படி baba கனவுல வந்தாரு, ஆனா என்னால வந்து ரூபா சேர்க்கவே முடியல அப்படின்னு வந்து சொல்றாரு. தாபோல்கர் வந்து சொல்றாரு, baba வந்து ஐம்பத்தி மூணு சொல்றது ஐம்பத்தி மூணு ரூபாவா இருக்காது, அவர் கேக்குறது வந்து குரு சரித்ரா உண்டுல, குரு சரித்திரம், குரு சரித்திரம் வந்து ஐம்பத்தி மூணு சாப்டர் போல இருக்கு. சோ ஐம்பத்தி மூணு சாப்டர் உள்ள குரு சரித்ராவை வந்து படிக்க சொல்றாரா இருக்கும் அப்படின்ட்டு அதுக்கேத்தாப்புல திருப்பி ஏதோ அவங்க பையனுக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அது உண்மைன்னு ப்ரூவ் ஆயிட்டு baba வந்து அது அந்த அந்த புக்கே திருப்பி ஏதோ வந்து படிக்கிறதுக்கு மாதிரி அவங்க கையில வந்துட்டு போல. சோ baba இதை தான் சொல்லியிருக்காரு குரு சரித்திரத்தை படிக்க சொல்றதுக்கு. சோ அந்த இடத்துலயும் ஐம்பத்தி மூணு ரூபாங்கன்னு சொல்லியிருக்கிறது ரூபா கிடையாது அப்படி. அடுத்த ஒரு கான்செப்ட் பார்த்தோம்னா பிரம்ம ஞானம், அதாவது கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு கூட அவர் தட்சிணையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. சோ அது எந்த மாதிரி, அதுல ஒரு கதை ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு சாய் சரித்திராலே அந்த கதை வந்து வருது. இப்போ இன்னொரு ஒரு இதே மாதிரி இன்னொரு பக்தர் வந்து இதே மாதிரி தனக்கு பிரம்ம ஞானத்தை கொடுங்க கொடுங்கன்ட்டு baba கிட்ட வந்து நிக்கிறாரு திருப்பி. சோ baba வந்து என்ன பண்றாரு, ஒரு மார்வாடிட்டு அனுப்பி விடுறாரு, போய் நூறு ரூபாய் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு வந்து. சோ நூறு ரூபாய் வாங்கிட்டு வரக்கு அனுப்புனோன்னா நூறு ரூபாய் இல்லைன்ட்டான், என்கிட்ட இல்ல அப்படின்ட்டு வந்து சொல்லி அனுப்பிட்டான். baba தான் கேட்டு விட்டுருக்காரு, இல்லைன்னு சொல்லிட்டாரு அந்த மார்வாடி வந்து. சோ அப்புறம் திருப்பி வந்து என்ன பண்றாரு பாபா, இன்னொருத்தரை இது பண்ண பாக்குறாரு. பாபா வந்து என்ன பண்றாரு, சாந்தோர்கர்கிட்ட சொல்லி ஆஹ் பணம் வாங்குறதுக்காக ஆள் அனுப்பி விடுறதுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு இருக்காரு. ஆஹ் சாந்தோர்கர் என்ன பண்றாரு, அந்த மார்வாடிக்காரர் அந்த வட்டி கடைக்காரர் இருக்கிறாருல, அவருக்கு வந்து அவர் ஒரு நோட்டு மாதிரி எழுதி கொடுத்து ஆஹ் அவரு பணம் கொடுக்கறதுக்கு ஆஹ் இவர் அதை ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரின்னு வச்சுப்போமே, கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாருங்க மாதிரி மார்வாடியாரர் வந்து ஆஹ் ரூபா கொடுத்து விடுறாரு. இப்போ வந்து இந்த இடப்பட்ட இதுல என்ன ஆயிருது, இப்ப இவர் வந்து இன்னொரு பக்தர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இந்த பாபா வந்து என்ன பண்றாரு, இவருக்கு ஒரு மாதிரி குழம்பி போயிட்டு இவருக்கு பணம் பணம்னு இருக்காரு ஒரே அப்படின்ட்டு இவரு வந்து இன்னொரு பக்தர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா நான் அவர்கிட்ட வந்து பிரம்மஞானம் கேட்கறக்காக உட்கார்ந்துருக்கேன். அவர் என்னன்னா பணத்தை ஒரே பணம் பணம்ட்டு பணத்துக்கு ஆளைய விட்டுட்டு இருக்காரு, ஆளை விட்டுட்டு இருக்காரு. நான் கேட்டதையே மறந்துட்டாரு, ஆஹ் இப்படி இருக்காரு, இவர்கிட்ட போய் நான் பிரம்மஞானம் கேட்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்தர்கிட்ட வந்து ஒரு ஆஹ் புலம்பிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்தர் வந்து சொல்றாரு, உனக்குள்ள விடை வந்துடுச்சு பாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்ப பாரு, அதாவது பாபா சொல்ற பாயிண்ட் வந்து என்னன்னா, அந்த இடத்துல வந்து யாரு கேட்டாலும் பிரம்ம ஞானம் ஈஸியா அடைய முடியாது. ஆஹ் சாதா இப்ப வந்து ஒரு சாதா பாபாட்ட வந்து ரூபாய் இல்லாத ஆளு மார்வாடி ரூபாய் கொடுக்கல. இப்ப தாசில்தார் வந்து கொடுத்தனாலதான், எழுதி கொடுத்தனாலதான் அவர் ரூபாய் கொடுத்திருக்காரு. ஏன் அவருக்கு வந்து அந்த பேங்க் பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கறனால மார்வாடி நம்பிக்கை பேர்ல ரூபா கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் வேணும்னா சும்மா கிடைக்குமா? நம்ம அதுக்கு படிக்கணும்ல, முதல்ல இருந்தே படிச்சுக்கிட்டே வந்தாதானே நம்ம வந்து அதுக்கேத்தாப்புல படிப்புகள் படிச்சுக்கிட்டே வரணும்ல. முதல்ல ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், அதுக்கு அடுத்து டாக்டர் சீட்டுகளுக்குள்ளது எல்லாம் படிச்சு முடிச்சாதானே நம்மளுக்கு எம்பிபிஎஸ் பட்டம் கிடைக்கும். சும்மா கிடைக்காதுல்ல, ஸ்ட்ரைட்டாவே நம்ம எம்பிபிஎஸ் ஆக முடியாதுல்ல. ஸோ அதே மாதிரி பாபா சொல்ல வர்றது, நம்மளுக்கு பிரம்ம ஞானம் வேணும்னா அதுக்குள்ள ஆன்மீக ஞானம் நம்மளுக்கு நம்மளுடைய மனசு தயாராகணும். அதுக்கு அதுக்குள்ள முன்னேற்றம் அடையிறதுக்கு, ஆன்மீக முன்னேற்றம் அடையிறதுக்குள்ள பக்குவம் நம்மளுக்கு வரணும். நம்ம அதை வந்து படிக்கணும், ஆன்மீக பாடங்கள் படிக்கணும் மொத்தத்துல. அதுதான் வந்து பாபா வலியுறுத்துறாரு. இப்படி வந்து எல்லாராலையும் பிரம்ம ஞானம் அடைய முடியாது. அடையணும்னா அதுக்குள்ள வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் வலியுறுத்துறாரு. சோ இந்த இடத்துல வந்து அதுதான் மக்களுக்கு வந்து புரியறது இல்ல, பாபா எதை மீன் பண்றாரு அப்படின்னு. அது அவங்க கிட்ட க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு தான் புரியும். இப்ப எனக்குமே பாபாவுடைய ஸ்டோரிஸ் படிச்சிருக்கிறனால எனக்கு பாபாவை பத்தி எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, எனக்கு என்னவோ அவர் கூடவே நான் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்குமே வந்து. ஆனா நான் சொல்ற கருத்துகள் வந்து யாருமே ஏத்துக்கிட மாட்டுக்காங்க. நான் இப்பவும் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கே நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், நீங்க நினைக்கிற மாதிரி பாபா கிடையாது. இந்த டயலாக் என் பக்கத்துல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். பாபாவை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சும்மா வந்து பாபாவுக்கு வந்து மாலை போட்டு கும்பிடுறதுனால உடனே பாபா இறங்கி வந்துருவாருன்னு கிடையாது. அன்பு, நீங்க அன்பு வைங்க, அடுத்தவங்க மேல அன்பு வைங்க, இதுதான் பாபா உங்களுக்காக இறங்கி வருவார். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அன்பு வைங்க. அப்புறம் முக்கியமா உள்ளது வந்து எங்க அப்பா சொல்ற ஒரு திருக்குறள், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல். நம்மளுக்கு கெட்டதே பண்ணாலும் உங்களுக்கு நல்லது பண்ணணும். இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ற பட்சத்துலதான் பாபா நம்மளுக்காக வந்து நிப்பாரு கூட வந்து. இது இன்னமும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுலயும் இந்த பொறாமை குணங்கள், கோப குணங்கள் எல்லாம் இருந்தாலே பாபா வந்து நம்மளை விட்டு தூர போயிருவாரு. நம்மளுக்கு வந்து இது வந்து இது வந்து உண்மை ஆக்சுவலா. ஸோ பாபா வந்து அவர் ஒரு குரு, அவதார புருஷன் தான். இருந்தாலும் நம்மளை வாழ்க்கையில வழி நடத்துறதுக்காக கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு குரு, அவரே ஒரு அவதார புருஷரும் கூட. ஸோ அப்போ அவர் வந்து ஆனா அவருடைய கேரக்டர் வந்து ஜாஸ்தி குருகுல கேரக்டர் தான் ஆக்சுவலா. நம்மளை வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிறது அதுக்கு தான் எந்த வகையிலயாவது பண்றாரு, தட்சிணா முறையிலையும் பண்றாரு. ஓகே, ஸோ இது இது ஒரு முக்கியமான இது பிரம்ம ஞானம். பிரம்ம ஞானம் கே அவர் வந்து அதுக்கே ஒரு தட்சிணை திருவிளையாடல் பண்ணியிருக்காரு அவர் வந்து. ஃபைனலி ஒரு நூறு ரூபாய் கான்செப்டோட பாபா இதுலயும் கரெக்டா என்ன புரிய வைக்கிறாரு அப்படின்ட்டு. ஒரு ஜட்ஜிட்ட வந்து நூறு ரூபாய் கேட்கிறாரு. நூறு ரூபாய்னா ஃபர்ஸ்ட் நூறு ரூபாவா கேட்கல, முதல்ல ஒரு நாற்பது ரூபாய் கேட்கிறாரு, ஆஹ் திருப்பி ஒரு நாற்பது ரூபாய் கேட்கிறாரு, திருப்பி இருபது ரூபாய் கேட்கிறாரு. முடிஞ்சி நூறு ரூபாய் முடிஞ்சி காலி ஆயாச்சு. திருப்பி ரூபாய் கேட்கிறாரு, நூறு ரூபா ரூபாய் இல்லை. ஸோ அவர் சொல்றாரு, நீ போய் ஷாமாட்ட போய் கேளு அப்படிங்கிறாரு. ஷாமா கிட்ட நூறு ரூபாவே இருக்காது. ஷாமா என்ன சொல்றாரு, ஓகே வந்து பாபா வந்து நூ அவர் வந்து என்ன கேட்டிருப்பாரு அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மனநிலை பாயிண்டா என்ன சொல்றாங்க, பாபா வந்து இதுதான் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு. ஸோ அப்ப ஷாமா சொல்ற பாயிண்ட் வந்து உங்களுடைய மனம், இதயம், நேரம், ஆத்மா இதெல்லாம் பாபாவிட்ட சமர்ப்பிக்கணும்னு சொல்றாரு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் ஆஹ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஓகே, ஸோ பாபாவுக்கு வந்து என்னுடைய நமஸ்காரங்களை அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ பாபா கிட்ட வந்து இந்த பாயிண்ட் அவர் சொல்றாரு, இப்படி சொன்னார். ஓகே, இதுவும் கரெக்டு தான், அதெல்லாம் தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்து அவர் சிரிப்பாரு. சரி சரின்னுலாம் சொல்ல மாட்டார் பாபாலாம் உடனே வந்து.
அதான் சொல்றேன், பெரிய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கொடுக்க மாட்டார் பாபா. அடுத்தது வந்து காக்கா தீக்ஷிட்ட வந்து அனுப்பி விடுறாரு. காக்கா தீக்ஷித் யார் சொல்லியிருக்கேன், வக்கீலா இருந்தவர் சொல்லியிருக்கேன்ல, விட்டு பா எல்லாத்தையுமே விட்டுட்டு பாபா கிட்ட இருக்கிறவர். ஸோ அவர்கிட்டயும் பணம் இருக்காது, பாபா கூடவே இருக்கிறவர். ஸோ அவர்கிட்ட போய் பாபா ரூபா கேட்கிறாருன்ட்டு சொல்றாரு. ஆக்சுவலா பாபா அப்படிதான் பண்ணுவார், இவருக்குன்னு இல்லை. தான் கையில ரூபாய் இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட வாங்கியாவது கொடுத்துதான் ஆகணும். பாபா கான்செப்ட் வரைக்கும், பாபாவை பொறுத்த வரைக்கும் ஷிரடிக்கு வந்தாச்சா அந்த அவங்களுடைய நலன் என் கையில. ஸோ அந்த நேரத்துல எப்படி எனக்கு பணம் வந்து ஆகணும், பணம் இந்த சென்ஸ் அவங்களுக்கு ஏதோ ஒரு இது ஒரு ஈஸி வே. பாபாவை பொறுத்த வரைக்கும் சில நல்லதுக்காக அவங்க அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்குறாங்கன்னா ஏதோ கர்மாவை அவர் ஏத்துக்கிறாரு, அப்படித்தானே அர்த்தம். அதனால எப்படி வாங்கி தான் கொடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிடிவாதமா மக்களுக்கு நல்லது பண்ணி ஆகணுமே. அப்படி எப்படி வந்து பிள்ளைக்கு பிடிக்குதோ இல்லையோ கசப்பு மருந்த நம்ம வந்து புகுட்டணும்ல, இந்த இதுல சங்குல வச்சு திணிச்சு ஊத்துவாங்கல்ல, எப்ப அழுது எவ்வளவு அழுதுட்டு இருக்கோம் பிள்ளைகளு, காலை பிடிச்சி கையை பிடிச்சி சின்ன வயசு பிள்ளை கை குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுப்பாங்கல்ல, வந்து தாய்மார்கள் கொடுக்கறது பார்த்திருப்பீங்கல்ல. அது எதனால பிடிக்குதோ பிடிக்கலையோ எப்படி பிடிச்சி வச்சு அது சங்குல ஊத்தும் போது மருந்து சரியாகுங்கிறதுக்காக தானே பண்றது. அது எவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அதே கதை தான் பாபா, நீ என்னவும் பண்ணு எனக்கு பணத்தை கொண்டா உனக்கு சரிப்படுத்துறதுக்காக தான். ஆனா அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டார். நான் உனக்காக தான் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து கடவுள் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா, ஏ உனக்காக நல்லா பண்றேன் அப்படி பண்றேன் அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு புரிஞ்சுக்கிடணும். கடவுளே நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்கன்னா அதுக்கு மேல நம்மளுக்கு வேற என்ன வேணும். ஓகே, இந்த கதையோடைய தொடர்ச்சிக்கு வருவோம். ஸோ தீக்ஷித்து கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்ப தீக்ஷித் வந்து என்ன சொல்றாரு, ஸோ அவர் மைண்ட்ல என்ன இருக்கும், பாபா நம் அதாவது அவங்கவுங்க இப்ப நான் ஏன்ட்ட கேட்டா பாபா என்ன திருத்துறதுக்காக என்ன சொல்லியிருப்பாரோ நான் அதை தானே நான் சொல்லுவேன். அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, இப்ப ஷாமா நினைச்சது பாபா வந்து தன்னுடைய மனம் எல்லாத்தையுமே அவர்கிட்டயே சமர்ப்பிக்கணும்னு நினைச்சிருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்ல அவர் சொல்ல ட்ரை பண்றாரு. ஏன்னா ஷாமாவுக்கு பாபா அப்படிதான் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறதா ஷாமா நினைக்கிறாரு. இப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, தீக்ஷித் வந்து ஆஹ் இப்ப வந்து இவர் பணத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு, அப்போ பணம் நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கேவலமா நினைக்க கூடாது. நம்ம அடுத்தவங்கள்ட்ட பணம் கேட்கறத வந்து பிக்ஷை கேட்கறத வந்து கேவலமா நினைக்க கூடாது. சில சூழ்நிலைகள்னால நம்மளுக்கு வந்து பாபாவோட வழிகாட்டுல புரிஞ்சுக்கிடணும். நம்ம ஒரு சில சில சூழ்நிலைகள் பா வருது அப்படின்னா அந்த இடத்துல பாபா என்ன வழிகாட்டுறாரோ அதை புரிஞ்சுக்கிடணும். பணம் இல்லை பணத்துக்கு கெஞ்சுறதையோ அவமானமா நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட போய் அவர் அங்க சொல்றாரு. அதுக்கும் சிரிக்கிறாரு பாபா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நானா நம்ம சாந்தோர்கர்கிட்ட அனுப்புறாரு. யாரு? டெபுட்டி கலெக்டர், அவர் பணம் உள்ள ஆளு அப்படி தானே. சோ அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. சோ அப்போ நானா வந்து என்ன சொல்றாருன்னா, பாபா வந்து பணம் நம்மள்ட்ட கேட்கறது வந்து நமக்கு நன்மை, அது வந்து எனக்கு தெரியும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா கவனமா நான் எப்பவுமே பாதி பணத்தை வந்து என்ன ஒரு இடம் பக்கத்துல கோப்பர்காவ் அங்க வச்சுக்கிடுவேன். எப்போ வந்து முடியுதோ பணம் முடியுதோ, அவர் நல்ல எண்ணத்துலதான் சொல்றாரு, நல்ல மைண்ட்ல வந்து ஒரு நல்ல பாயிண்ட்ல தான் சொல்றாரு. அதாவது பாபா பணம் கேட்கிறாருன்னு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா பாபா நம்மளுடைய நன்மைக்காக தானே பண்றாரு, அந்த பாயிண்ட்ல தான் அவர் சொல்றாரு. அப்போ அதனால பாதி பணம் அங்க வச்சுட்டு காலியாயி காலி ஆயிட்டுன்னா அங்க இருந்து பணத்தை கொண்டு வர வச்சு திருப்பி கொடுப்பாராம் அப்படின்ட்டு. சோ இது என்ன, இது தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்படி சொல்லியாச்சு இல்ல, இப்போ பாபா விடுவாரா, நான் அங்க இருந்து பாபா பணத்தை கேட்டாருன்னா, அதாவது இது வந்து இந்த வாமன, ஏன்னா வாமன அவதாரத்துல ஆரம்பிச்சிருக்கனால வாமன அவதாரத்திலேயே முடிக்கணுங்கிற மாதிரி தான். சோ அந்த கதை மாதிரியே தன்னால முடி, எப்படி பலி சக்கரவர்த்தி நினைச்சாரு, தன்னால பண்ண முடியும், கேட்டா நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற தனக்கு நல்லதுனாலும் அவங்களுடைய தன்னால முடியும். நான் அதுக்காக தான் இப்படி பிளான் பண்ணி பிளான் பண்ணி நம்ம ஒரு ரூபாவை நான் பாதி எங்க வச்சிருக்கேன், அதனால நான் எப்பவுமே கரெக்டா கொடுத்துருவேனாங்கோ அப்படிங்கிற இதுல. ஏன்னா இப்ப இவர் பணம் இல்லாம தானே வந்து நிக்காரு, இவர் இப்படி பண்ணாம போயிட்டாருல. ஸோ இன்டைரக்ட்லி அவரை பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரி ஆகுது இல்ல பாக்குறதுக்கு. ஸோ பாபா கிட்ட போய் அதை சொல்றாரு. அதுதான் சொன்னேனே, தவளை தன் வாயால் கெடும். உடனே நானா கிட்ட இருந்து ரூபாவை கேட்டாச்சு. எயிட் ஹண்ட்ரடா இவ்வளோ வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ பாபா அவர்கிட்ட இருந்து ரூபா வாங்கியாச்சு. ஆஹ் நூறுரூபா நூறுரூபா நூறுரூபான்னு வாங்கியாச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் போல வாங்கியாச்சு. மீதி ஃபோர் ஹண்ட்ரட் அங்க இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. ஸோ இப்போ ஆஹ் வாங்கி முடிச்சாச்சா பணத்தை. திருப்பி உடனே பாபா பணத்தை கேட்காரு. இப்ப இவர் கைவசம் இருந்த பணம் எல்லாம் காலி. திருப்பி உடனே பாபா வந்து பணத்தை கேட்கிறாரு. கோப்பர்காவ்ல இருந்து அனுப்பி வச்சு அனுப்பி வச்சிருக்காங்க ஆளு கொண்டு வர்றதுக்கு. வந்து கொண்டு வர நேரத்துக்குள்ளேயே பாபா பணத்தை கேட்கிறாரு. சோ இது வந்து சாந்தோர்கருக்கு புரிய வைக்கிறதுக்காக என்னது சேம் அந்த பலி சக்கரவர்த்திக்கு வா நம்மளுக்கு வாமனனா மகாவிஷ்ணுனை புரிய வச்சாரோ, இங்க நம்ம வாமன அவதாரமா எடுத்திருக்கிற பாபா புரிய வைக்கிறாரு. அதாவது பணம் வந்து அத இருக்கிறது ஆஹ் அவரால கிடையாது, சாந்தோர்கர்னால கிடையாது, அது பகவான் கொடுக்கறது தான். கொடுக்கறதும் ஈர்க்கிறதும் காலியாகிறதும் எல்லாமே வந்து பகவான் தான் பண்றாங்களே தவிர தான் கிடையாது. அந்த தான் அப்படிங்கிற அந்த அகங்கார எண்ணத்தை ஒழிக்கிறதுக்காக தான் பாபா இதை பண்றது. சோ சாந்தோர்கருக்கு வந்து அது புரியுது. பாபா நினைச்சாதான் வாங்கவே முடியும்.
ஓகே, பாபா ஒருத்தர்ட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா பாபா அதுக்கு கொடுத்து வைக்கிறாரு, நீ வச்சு உன்கிட்ட இருந்து நான் வாங்குவேன் அப்படின்ட்டு. ஸோ கொடுக்கறதும் அவரே, வாங்குவதும் அவரே. அதுதான் புரியணும் அப்படிங்கிறது. ஸோ சேம் வாமன அவதாரத்துல ஆரம்பிச்ச சேம் கதை மாதிரி இதை கொண்டு வந்தாச்சு. இது சாந்தோர்கருக்கே புரிய வச்சிருக்காரு. சாந்தோர்கருக்கு வந்து எனக்கு கேட்டா பாபா கொடுத்துன அறிவுரைகள் இருக்கே பயங்கரம். ஒவ்வொரு விஷயத்துலயும் இப்படிதான். ஆஹ் அதை சொல்றேன், அவர் பெரிய டெபுட்டி கலெக்டர் இருந்தாலும் சாந்தோர்கரெல்லாம் வந்து ஒரு செதுக்கிறதுக்கு வந்து அவர் பாபா அவ்வளோ சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சாந்தோர்கரும் அதை வந்து அக்செப்ட் பண்ணி நல்லா அது மாதிரியே பண்ணுவாரு பாபா சொல்றத. ஏன்னா நம்ம தப்பு பண்றவங்க தானே எல்லாருமே. அதை பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்து திருத்தும் போது அது நம்மளை இன்னும் பக்குவப்படுவோம்ல. அப்படிதான் சாந்தோர்கர்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அவரை வந்து செதுக்கி இருக்காரு. அவர் வந்து ஆஹ் அப்படி வந்து பாபா நம்மளுக்கும் கூட இருந்து காமிக்க தான் செய்வாரு எல்லாமே வந்து. நம்மளுக்கு அதை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிடணும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கு பாபா தட்சிணை கேட்கிறாருன்னா என்னதுதான் நைட்டு மெயின் பாயிண்ட், நம்மளுடைய தலகணம் இருக்கக்கூடாது, கொடுப்பதும் எடுப்பதும் அவரே அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வந்து வரணும் ஃபர்ஸ்ட். அது போக நம்மளுடைய நல்ல விஷயங்கள், ஆஹ் லௌகீக விஷயங்கள் மீன்ஸ் நம்மளுடைய ஒரு ஃபினான்ஷியல் முன்னேற்றம் வரணும். அதுக்காகவும் பாபா நம்ம கிட்ட இருந்து காலி பண்ணுவார். காலி பண்றாருன்னா ஃபினான்ஷியல் முன்னேற்றம் கொண்டு வர போறாருன்னு அர்த்தம். அப்புறம் நம்மளுடைய உடல் நலம் நல்லபடியா இருக்கிறதுக்காக, ஆன்மீக நூல்கள் படிக்கிறதுக்காக சில நேரங்கள். ஸோ அதுக்கப்புறம் பிரம்ம ஞானம் கிடைக்கணும்னா அதுக்கு பிரம்ம ஞானம் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து இன்னும் நிறைய பக்குவம் அடையணும், ஆன்மீக விஷயங்கள் இன்னும் நிறைய இது பண்ணணும். ஸோ அந்த வலியுறுத்தல்கள் இப்படி வந்து நிறைய ஒரு பரிணாமங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதான் பாபாவுடைய தட்சிணா அப்படிங்கிறதுக்குள்ள அர்த்தம் வந்து பல பல பல, ஒண்ணு கிடையாது, பல பல பல. ஓகே, ஸோ இப்போ இதோட வாமன அவதாரம் முடியுது. வாமன அவதாரம் ஆஹ் படிக்கிறனால கேட்கறனால என்ன நட்பலன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்றேன். ஆஹ் பகவான் விஸ்வரூபம் எடுத்து மூவடி நிலம் அளந்த இந்த சரித்திரம் படிப்பவருக்கு எல்லா சங்கடங்களையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். ஓகே, சோ எல்லா நலன்களும் உங்களுக்கு வரட்டும். இது இந்த இந்த தட்சிணா திருவிளையாடல்கள்ல நீங்க உங்க மனசால ஏதோ ஒண்ணு நினைச்சு நீங்க பாபாவுக்காக சமர்ப்பிக்கணும் நினைச்சீங்கன்னா யோசிங்க. கண்டிப்பா இந்த இந்த தட்சிணை திருவிளையாடல்கள் நீங்க பார்த்திருக்கிற பட்சத்துல கண்டிப்பா நீங்க நினைக்கிற தட்சிணை ஏதாவது ஒரு காரணத்துக்காக கோரிக்கையாக இருந்தால் baba கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நிறைவேற்றணும் அப்படின்ட்டு நானும் baba கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அதுதான் இந்த வீடியோஸ் பாக்குறதுல உள்ள ஒரு இது. எனக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எனக்கு நான் தான் சொல்றேனே, அப்பப்போ காக்காவே வந்தாங்க கத்துனாங்க இடையிலையும், அது எல்லாமே எனக்கு பாபாவா வந்து சொல்ற மாதிரி தான். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுடைய எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் baba வந்து கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஓகே, அடுத்த வாரம் பரசுராம அவதாரம், ஆஹ் அது பார்ப்போம் என்னங்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.